அனைவருக்கும் வணக்கம். ஜீவி தெய்வீக வழிபாடில் பல பயனுள்ள பதிவுகளை பார்த்தோம். இன்று ஒரு முக்கியமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, அந்த பயனுள்ள பதிவு என்ன அப்படின்றது பார்ப்போம். வைகாசி மாதத்தில் வருகின்ற குபேர அமாவாசை. இந்த அற்புதமான நன்னாளில் கையில் இந்த ஒரு பொருளை வைத்துக்கொண்டு இப்படி வேண்டுங்கள். இப்படி வேண்டி வழிபடுவதன் மூலமாக நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், பணம் மணல் அலை போல் குவியும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றது இந்த பதிவில் நாம் விரிவாக சென்று பார்ப்போம். அமாவாசை என்பது ஒரு புனிதமான நாள். ஏனென்றால் இந்த அற்புதமான நன்னாளில் சந்திர பகவான் விண்ணில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களையும் கடந்து வருகின்ற இந்த திதியை தான் நம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்று கூறப்படுகின்றோம். இந்த அற்புதமான நன்னாளில் சந்திர பகவான் முழுவதும் மறைந்துவிடும். இந்த ஒரு தினத்தை தான் அமாவாசை திதி என்று நாம் கூறுகின்றோம். இந்த அமாவாசை திதியில்தான் பெண்கள் அனைவரும் தங்களுடைய கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் நீடிப்பதற்காகவும் தொழில் முன்னேற்றம் அடைவதற்காகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த அமாவாசை நாள் இருக்கின்றது. இந்த அமாவாசை நாள் வைகாசி மாதத்தோடு சேர்ந்து வருகிறது ஒரு தனி சிறப்புண்டு. அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வரங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு மாதம் வைகாசி மாதம். இந்த மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் அழைக்கின்றோம். இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசை நாள் அன்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலைகளை நாம் அணிவித்தால் நமக்கு எப்போதும் அழியாத செல்வம் உண்டாகும்ன்றது ஒரு ஐதீகமாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த மாதத்தை பல சிறப்புகள் கொண்ட மாதம் அப்படின்றது கூறப்படுகிறது. இப்போ இந்த சிறப்பு வாய்ந்த அமாவாசை எப்ப நம்மளுக்கு தொடங்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். 5/6/2024 புதன்கிழமை இரவு 7:56 amavasai தொடங்கி 6/6/2024 மாலை 6:40 amavasai முடிகிறது. அதனால நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சூரிய உதயத்தில் வருகின்ற நாள் தான் அமாவாசை கணக்கெடுத்துக்கணும். அதனால 6ஆம் தேதி சூரிய உதயத்திற்கு பிறகு அமாவாசை திதி கொடுப்பது உகந்த நேரம்ன்றது கூறப்படுகிறது. அதனால நம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் எல்லாமே நம்ம 6ஆம் தேதி செய்ய உகந்த நாளாகவே சொல்லப்படுகிறது. அதனால திதி தர்ப்பணம் சரியாக 6ஆம் தேதி கொடுக்கலாம். இப்போ என்னென்ன வழிபாடு நம்ம செய்யணும் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ 6ஆம் தேதி அதிகாலையில எழுந்து உங்களால முடிஞ்சா சிவன் கோயில் அப்படி இல்லைன்னா முருகன் கோயிலுக்கு சென்று வந்துருங்க. சென்று வந்த பிறகு வீட்டிலே அப்படி இல்லைன்னா ஆற்றங்கரையில உங்களுக்கு வசதி இருந்தா ஆற்றங்கரையில சென்று நீங்க வேதியரை வைத்து நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து வீட்டிலே கூட கொஞ்சோண்டு எள்ளு சாதம் கலந்து நம்ம காகத்துக்கு வைத்து சூரிய பகவானை வணங்கி நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இது செஞ்சு முடிச்சிட்ட பிறகு என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, சிவன் கோயில் அப்படி இல்லைன்னா நீங்க முருகர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது உகந்ததாகும். அது மட்டும் இல்லாமங்க, அன்று காலையில அரச மரத்தடியில கடுகு எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க. அதோடு சேர்த்து ஒரு துளி பாலை பூமியில் விட்டு வழிபட்டால் நம் வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த 3 வழிபாடு தவறாம செஞ்சிடுங்க. இப்படி செய்யும் போது நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் எதிர்மறை சக்திகளும் கர்ம வினைகளும் பாவங்களும் அனைத்துமே நீங்கிவிடும். அதனால நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது எப்பவுமே தவறாதீங்க. இப்போ என்னால தர்ப்பணம் கொடுக்க முடியலமா, நான் என்ன பண்ணணும் அப்படின்றது கேக்குறீங்க. நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் உங்களால முடிந்த அளவுக்கு ஒரு சில பேருக்கு தானம் கொடுங்க. பசுமாடு வந்தா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சரிசி மற்றும் வெல்லம் கலந்த ஒரு பிரசாதமாக நீங்க கொடுக்கலாம். இப்படி கொடுத்தா கூட நீங்க தர்ப்பணம் கொடுத்ததற்கு சமம்ன்றது சொல்லப்படுகிறது புராணங்கள். அதனால அந்த வழிபாடு நீங்க செய்ய உகந்ததாகும். இப்ப இந்த நேரத்துல தானம் கொடுத்துட்டீங்க. தானம் கொடுக்க முடியாதவங்க வந்து நீங்க அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற விநாயகருக்கு கடுகு எண்ணெய் ஏற்றியாவது வழிபடுங்க. ஏதாவது ஒண்ணு செய்தால் கூட உங்களுக்கு பல நன்மைகளை தேடி கொடுக்கிறது. இப்போ இந்த வழிபாடு என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி தர்ப்பணம் கொடுக்குது, எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த நேரத்துல கையில் ஒரு பொருளை வைத்து கொண்டு இப்படி வேண்டுங்கள் அப்படின்றது சொன்னோம். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான். இப்போ இந்த ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா உப்பு தான். இப்போ புதன்கிழமையே நீங்க உப்பு வாங்கிட்டு வச்சிடுங்க. உப்பு வாங்கிட்டு பிறகு இப்போ இது மாதிரி தட்டுல கொஞ்சம் கொட்டிக்குங்க. கொட்டிட்ட பிறகு இப்போ ஒரு கைப்பிடி அளவு உப்பு உங்க வலது உள்ளங்கையில எடுத்துக்குங்க. எடுத்து இப்போ இந்த வழிபாடு செய்யணும். இப்போ இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா 6/6/2024 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு இந்த வழிபாடு செய்ய உகந்த நேரம். இப்போ இந்த நேரத்துல நீங்க செய்யும் போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கொடுக்கும். அதனால 5 மணிக்கு நீங்க இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுக்கங்க. இப்ப இந்த உப்பு உங்க கையில வைத்து கொண்டு என்ன கேட்கணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப முழு மனதோர உங்க குல தெய்வத்தையும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிங்க. வேண்டிட்ட பிறகு இப்போ உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க தீர்ந்துதான் நீங்க அவங்க கிட்ட சொல்லணும். இப்போ எனக்கு வேலை கிடைத்து விட்டது, என் கடன் தீர்ந்து விட்டது, எனக்கு 10 லட்சம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி முழு மனதார நீங்க நேர்மறையா சொல்லணும். உங்களுக்கு அந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் போது அந்த விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வழிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இப்படி சொல்லி முடிச்சிட்ட பிறகு மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்ப இந்த உப்பை தலையை சுத்தி ஒரு 3 முறை, இந்த பக்கம் சுத்தி ஒரு 3 முறை சுத்தி உங்க ஷிங்க்ல போட்டு தண்ணி திறந்து விட்டுடுங்க. இப்ப உப்பு எப்படி அந்த தண்ணியில கரைந்து போகிறதோ அதே போல உங்க வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் கஷ்டங்களும் கடன்களும் அனைத்தும் கரைந்து போயிடும்.
இந்த வழிபாடு செய்ய மறவாதீர்கள். இதை அமாவாசை திதியில் செய்யறதுனால நம்மளுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதுவும் இந்த வைகாசி மாதம் பல சிறப்புகள் கொண்ட மாதம். இந்த மாதத்தில் நாம் என்ன நினைத்தாலும் நடக்கும், என்ன கேட்டாலும் அது நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு அற்புதங்கள் நிறைந்த மாதம் இந்த வைகாசி மாதம். இது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால ரொம்ப சிறப்பானது. அதனால தவறாம இந்த உப்பை இந்த வழிபாடு செய்து நீங்க அனைவரும் அனைத்து நலனையும் பெற வேண்டும்ன்றது முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.